ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து கஸ்டமர் வந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆன்லைனில் ஒரு 5 டைம் 10 டைம் வாங்கியிருப்பார். ஓகேங்களா? இதுக்கு எக்ஸ்ட்ராவும் வாங்கியிருக்காரு. நம்மகிட்ட பார்சல் மூலியம் வாங்கினாரு. இந்த பக்கம் ஏதோ சைடு வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டைரெக்டாக பர்ச்சேசிங் வர முன்னாடியே சொன்னார். எந்த டைம் ஓப்பன் பண்ணணும், என்ன டைம், லொக்கேஷன்லாம் கேட்டார், எல்லாமே அனுப்பி விட்டுங்க. இப்போ வாங்கியிருக்காரு. இவர் நம்மகிட்ட என்ன ரிவ்யூ, இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு நீங்களே கேட்டுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்கள் நிறையா இருக்கலாம். ஆன்லைன் வாங்கினா நல்லா வருமா, செடி வருமா, ரேட்டில் எப்படி இருக்குது, எப்படி குவாலிட்டி, பிளான்ட்டோட குவாலிட்டி, எங்கள் நர்சரி சுற்றி பார்த்துருக்காரு, எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் வச்சிருக்குன்னு அவரே சொல்லுவார். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் உங்களோட கருத்து.
இங்கே வந்து நாங்கள் இது வரைக்கும் 2-3 டைம் ஆன்லைனில் வாங்கியிருக்கோம்.
ம்
வாங்கினதில் வந்து கொய்யா சூப்பராக வந்திருக்கு.
ம்
நாங்கள் அறுவடை பண்ணியே சாப்பிட்டுட்டோம். அடுத்தது மா, பலா, மாதுளை எல்லாமே நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவாக கோயம்புத்தூரில் வாங்குறது அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பெருசாக இல்லை. ஆனால் இங்கே நேரில் வரும்போது அவர்கிட்ட கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கூட வாங்கலாம். ஆன்லைன்னா அவருக்கு நிறைய செலவு இருக்குது, அதனால் அவர் அந்த ரேட்டு கொடுக்குறாரு.
ம்
ஆனால் எல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது.
உங்களுக்கு உங்களோட சுற்றி பார்த்தீங்க எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, எவ்வளோ?
எல்லா வெரைட்டியும் நிறைய வச்சுருக்காரு. நான் ரோஸே வந்து 15 வெரைட்டி வாங்கியிருக்கேன். சமங்கியில் வந்து 3 வெரைட்டி வாங்கியிருக்கேன். இப்போ நேரில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது எதுவுமே.
அது வேணால் கரெக்டுங்க நீங்கள் சொல்கிற கருத்து.
அவர் வந்து சொல்கிறாரு டிஏபி 19 19 உரமெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணுங்கள்,
ஹியூமிக் ஆசிடு.
ஹியூமிக் ஆசிடு இதெல்லாம் போடலாம், போட்டிங்கன்னா நல்லா வேர் பிடிக்கும் அப்படின்னாரு. அப்புறம் நான் என்னுடைய கருத்து சொன்னேன், ரேலி கோல்டு கொஞ்சம் காஸ்ட்லி, டாட்டா ப்ராடக்ட்டு, அது கொஞ்சம் போட்டால் கூட நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
அதுவும் அவர்கிட்ட கருத்து சொல்லியிருக்கேன். அதனால் இங்கே வந்து பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்குது.
ம் சரிங்க. உங்கள் நர்சரி சுற்றி போட்ட வரைக்கும் பாருங்கள், பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேரான வெரைட்டி ரோஸ் ஆகுது. இதில் கேட்லாக்கில் இல்லாததெல்லாம் இன்னும் நிறைய ரோஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து கேட்லாக்கில் இல்லாத செடியெல்லாம் நிறைய.
ஆனால் எல்லா வெரைட்டிலையும் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
உங்களுக்கு சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் இருக்கும்.
பெரிய செடி வரைக்கும் நமக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களே வந்து போனால் உங்களுக்கு இந்த செடி தான் வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் நிறைய ஒரு 5000 10,000 ரூபாய்க்கு வேணும்னா மெனக்கெட்டு நம்ம வந்தோம்னா கொஞ்சம் அவர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கலாம்.
உங்களுக்கு நல்ல செடியாக பெஸ்ட்டாக பிளான்ட் கிடைக்கும்.
இல்லைன்னா அவங்க பார்த்து எழுத அனுப்புகிறத
பார்சல் அனுப்புனா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்குது.
நம்ம வாங்கிக்கிறோம்.
எம்எஸ்எஸ்.
அதில் வந்து லக்கு இருந்ததுன்னா எல்லா செடியும் தழைஞ்சிக்குது.
இன்னும் ஒன்று ரெண்டு
எனக்கு வந்து அனுப்புனதில் 7 மாஞ்செடி அனுப்புனாரு, 7 மாஞ்செடியும் தழைஞ்சிருச்சு.
உங்களுக்கு
பலா செடி 7 அனுப்புனாரு, 7ல் 6 தழைஞ்சிருச்சு, 7 தழைஞ்சிருச்சு, ஒன்று வந்து தழைஞ்சுது.
ஒன்று இதாகிடுச்சு. இதை தான் அது இப்போ கண்டிஷன் என்னன்னு தெரில அவருக்கு.
அது இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும்.
ம் ஓகே ஓகே.
இன்னும் ரிசல்ட்டு அது தெரில. கொய்யா அருமையாக தழைஞ்சிருச்சு. மாதுளை வந்து சூப்பராக வந்திருக்கு.
அதனால் நானும் ஒரு விவசாயி தான்.
சரிங்க சார். ஆ
அந்த விவசாயத்துக்காக நானும் வந்து போட்டிருக்கேன்.
சரி சரி. நீங்கள் வந்து இங்கே இன்னும் எத்தனை கஸ்டமர் வந்தாங்க நீங்கள் பார்க்கலாங்களே?
என் பேர் ஜெயகோபால். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து 2 மணி நேரம் இருந்தோம். 2 மணி நேரத்தில் வந்து ஒரு 50 கஸ்டமர் வந்து செடி மினிடாரு, லாரி எல்லா இடத்துலையும் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்
அதனால் வந்து இவருடைய குவாலிட்டி நல்லா தான் இருக்குது.
ம் நீங்கள் தாராளமாக நம்பி எங்கே வாங்கலாங்க. இல்லைன்னா நேரில் வந்து நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். பெஸ்ட்டான பிளான்ட்டாக கொடுப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.
Thank you sir.